அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான நாசா உலக மக்களுக்கும் ஒரு அபூர்வமான வாய்ப்பை அளித்துள்ளது. ஐம்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சந்திரனுக்கு மனிதர்களை அனுப்பும் Artemis இரண்டு பயணம் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஏப்ரல் மாதத்திற்குள் தொடங்க உள்ளது. இந்த ப்ராஜெக்டில் நான்கு விண்வெளி வீரர்கள் பங்கேற்கின்றனர். ஆனால் அதோடு மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதும் உள்ள மக்கள் தங்களது பெயரை சந்திரனைச் சுற்றி அனுப்பும் வாய்ப்பையும் நாசா வழங்கியுள்ளது. Send Your Name with Artemis இரண்டு எனும் இந்த முயற்சியில் மக்கள் தங்கள் பெயரை ஆன்லைனில் பதிவு செய்தால் அந்த பெயர்கள் அனைத்தும் ஒரு மெமரி கார்டில் சேமிக்கப்பட்டு விண்கலம் Orion உடன் சந்திரனைச் சுற்றி பயணிக்கும். இதற்கு கட்டணம் எதுவும் செலுத்த தேவை இல்லை. இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் நாசா டாட் ஜிஓ இணைப்பு என்ற நாசா இணையதளத்தில் உங்கள் பெயர், மின்னஞ்சல் முகவரி மற்றும் மொழியை பதிவு செய்யவும். இதனையடுத்து உங்களுக்கு டிஜிட்டல் பாஸ் கிடைக்கும். அந்த பெயர் Orion ஸ்பேஸ்கிராஃப்ட் உடன் சந்திரனைச் சுற்றி பயணிக்கும்.